தீய மனிதர்கள் துயரத்தை தருகின்றார்கள். மோசமான மனிதர்கள் நல்ல பாடங்களை தருகின்றார்கள். மிகச்சிறந்த மனிதர்கள் மாத்திரமே நமக்கு நல்ல நினைவுகளை தருகின்றார்கள்.
நீதி சேவையில் முப்பத்தி நான்கு ஆண்டுகள் கடமையாற்றி ஓய்வு பெற்றுச் செல்லும் மருதமுனையின் முதலாவது நீதிபதி டி எல் அப்துல் மனாப் அவர்களின் சேவையை பாராட்டி Maruthamunai சட்டத்தரணிகள் சங்கம் ஏற்பாடு செய்த கௌரவிப்பு நிகழ்வு சிரேஷ்ட சட்டத்தரணியும் kalmunai சட்டத்தரணிகள் சங்கத்தின் தலைவருமான எம் ஐ ரைசுல் ஹாதி தலைமையில் நேற்று மருதமுனையில் நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு மருதமுனையில் பிறந்த டி எல் அப்துல் மனாப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பு சட்டப்பீடத்திற்கு தெரிவானார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு சட்டத்தரணியாக நியமனம் பெற்றுக்கொண்ட இவர் இரண்டாயிரமாம் ஆண்டு நடைபெற்ற நீதவான்களுக்கான போட்டி பரீட்சையில் சித்தி பெற்று நீதவானாக நியமனம் பெற்றார். கொழும்பு, திருகோணமலை, மூதூர் ஆகிய இடங்களில் நீதவானாகவும் அக்கரைப்பற்று, திருகோணமலை, மட்டக்களப்பு மற்றும் வவுனியா ஆகிய இடங்களில் மாவட்ட நீதிபதியாகவும் கடமையாற்றியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாக பதவியுயர்வு பெற்றுக்கொண்ட இவர் மன்னார் மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் யாழ்ப்பாணத்தில் அமரும் வடமாகாணத்திற்கான குடியல் மேன்முறையீட்டு மேல் நீதிமன்ற நீதிபதியாகவும் கடமையாற்றி கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஓய்வு பெற்றுக் கொண்டார். இவர் Maruthamunai சம்ஸ் மத்திய கல்லூரி, அல்மனார் மத்திய கல்லூரி, மட்டக்களப்பு சிவானந்தா வித்யாலயம் ஆகியவற்றின் பழைய மாணவராவார்.
This opportunity, I should say something about Honorable T L Abdul Manaf. He is not only the first judicial officer from Maruthamunai, but also he is the first law student of Samsul Mahavidyalaya.
சாதாரணமாக ஒருவர் பிழை செய்தால் அப்பிழையான நடத்தை குறித்த நபரை மாத்திரமல்ல, அவரது குடும்பம், அவரது ஊர் மக்கள் யாவரையும் பாதிக்க செய்யும். அந்த வகையில் மனாப் அவர்கள் தன்னையும் காத்து தனக்கும் தனது குடும்பத்துக்கும் தனது ஊருக்கும் நற்பெயர் வாங்கி கொடுத்த மகான். அவ்வாறான ஒரு நபருக்கே நாம் இன்று விழாவெடுத்து பாராட்டுகின்றோம்.
எல்லோரும் சட்டம் படித்தவர்கள் தான். எல்லோரும் சட்டம் படித்துவிட்டு தான் நீதிபதிகளாகவும் சட்டத்தரணிகளாகவும் கடமை செய்கிறார்கள். ஆனால்
நிகழ்வின் அடுத்த அம்சமாக மற்றும் ஒரு சிறிய உரை இடம்பெறவிருக்கின்றது.
நான் மிகவும் வேறு விதமாக இந்த நிகழ்வை நோக்குகின்றேன்.
யாழ்ப்பாணத்தில் ஓய்வு நிலை வைபவங்கள் இடம்பெற்ற வேளையில் தவிர்க்க முடியாத காரணத்தினால் என்னால் அதில் பங்கு பெற்ற முடியாதிருந்தது.
அவதான கல்வி பொதுத்தராதர உயர்தர கற்கை நெறியை ஆரம்பிப்பதற்கு வாய்ப்பாக இருந்தவர்கள் நாங்கள்.
Manaf, magnanimity with good mannerism, associability with good sociability, nobility with fabulous mood, apprehendability with factitious correlations, feasibility with fairness. இதுதான் மனாஃப்.
பெற்று தொடக்கம் மூதூர் வரையிலும் அவருடைய கடமை காலத்தில் அவர் எதிர்கொண்ட பல சவால்கள், பிணக்குகள் பற்றி நாங்கள் அவரோடு நிறைய தடவை பேசியிருக்கின்றேன்.
இளைய வயது என்பது மை நிறைந்த பேனா, ஆனால் எழுத தெரியாத பேனா. எங்களுடைய ஓய்வு நிலை என்பது எழுத தெரிந்த பேனா, மை முடிந்து விட்ட பேனா.
மூதூரில் இருந்த வழக்குகளிலும் எந்த ஒரு வழக்கையும் மீதம் வைக்காமல், அதாவது நான் கேட்ட வழக்குகள் அனைத்தையும் நானே தீர்ப்பு வழங்கி முடித்தேன்.
நீதித்துறைக்கு இவர் ஆற்றிய சேவையை பாராட்டி கௌரவிக்கும் இந்த விழாவில் கல்முனை மேல் நீதிமன்ற நீதிபதி ஜெயராம் ரோஸ்கி, அக்கரைப்பற்று மாவட்ட நீதிமன்ற நீதிபதி ஏ சி ரிஸ்வான், சம்மாந்துறை நீதிமன்ற நீதவான் டி கருணாகரன், அக்கரைப்பற்று மேலதிக மாவட்ட நீதிமன்ற நீதிபதி திருமதி டி ரஜீவன், கல்முனை நீதவான் நீதிமன்ற நீதிபதி M S M Samsudeen, Batticaloa தொழில் நியாயாதிக்க நீதிமன்றத்தின் தலைவர் நீதிபதி வி எம் சியான், கல்முனை மேல் நீதிமன்ற முன்னாள் ஆணையாளர் எம் எஸ் எம் ஜமீல், சிரேஷ்ட சட்டத்தரணி இஸ்மாயில் பி மாரிஃப், பதில் நீதவான் சட்டத்தரணி ஏ எம் பதுருதீன், சிரேஷ்ட சட்டத்தரணி F M Amirul Ansar Maulana, A R M Khaleel, M M Mufeed ஆகியோர் இங்கு உரையாற்றியதோடு கனடாவில் வசிக்கும் நீதவான் ஏ எச் எம் ஹம்சா அவர்களின் ஆசி செய்தியை சட்டத்தரணி ஜாவித் ஜமீல் வாசித்தார். லண்டனில் வசிக்கும் சட்டத்தரணி அபுல் கலாம் அவர்கள் வழங்கியிருந்த ஆசி செய்தியை சட்டத்தரணி எம் எம் அப்துல் சுஃபாஹிர் வாசித்தார். இந்த நிகழ்வில் நீதவான்கள், சிரேஷ்ட கனிஷ்ட சட்டத்தரணிகள், ஓய்வு பெற்றுச் செல்லும் உயர் நீதிமன்ற நீதிபதி அப்துல் மனாப் அவர்களின் குடும்பத்தினர், ஊடகவியலாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். நிகழ்வுகளை சட்டத்தரணிகளான அனோஜ் ஃபெர்தௌஸ், எம் ஐ யாசின் ஆகியோர் தொகுத்து வழங்கினார்கள். நிகழ்வின் இறுதியில் ஓய்வு பெற்ற நீதவான் டி எல் அப்துல் மனாப் அவர்களுக்கு சட்டத்தரணிகள் சங்கத்தினரால் பொன்னாடை போர்த்தி நினைவு சின்னம் வழங்கி பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். நமக்கான நமது ஊடக மொழி T M News.